Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. உடல் நலம், குரல் வளம் நலம் பெற வேண்டிய நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். குத்துனது நண்பனா இருந்தா வெளியே காட்டி கொடுக்கக்கூடாதுன்னு சசிகுமார் சார் சொல்லுவார் இல்லைங்களா? கிட்டத்தட்ட அதே மாதிரி அடிக்கிறது கொள்கை எதிரியா இருக்கிற பட்சத்துல வலிக்குதுன்ட்டு ஐயோ அம்மான்னு கத்தக்கூடாது. என்னன்னு கத்தணும்?
திமுக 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 திமுக.
எதுக்காக அந்த மாதிரி எதுக்காக அந்த மாதிரி தான் பாருங்க. ஒட்டுமொத்தமா இந்த காணொலிக்குள்ள சும்மா கிடையாதுங்க. பின்னிய சதிவலை செய்த டிராமா எல்லாத்தையும் சேர்த்து தான் இந்த காணொலிக்குள்ள பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். கடைசி திரைப்படம், கடைசி திரைப்படம், என்னோட கடைசி திரைப்படம் யாருங்க? வேற யாரும் சொல்லல, அவரே தான். இங்கே சொல்வதோடு மட்டுமல்லாமல் மலேசியா வரைக்கும் போய் உருட்டினாரு.
சொல்லாமா வேணாமான்னு தெரியல. என்னோட கடைசி படமான என்னோட கடைசி படமான.
இதுதான் பிரச்சனையே. தளபதியோட, என் தலைவனோட வருங்கால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிஎம்மோட கடைசி படம் என்பதை தெரிஞ்சுக்கிறாங்க. சோ எங்க என் தலைவனோட கடைசி படம் மிகப்பெரிய சாதனை படைத்து இமாலய வெற்றியை டச் பண்ணிட போதோ அப்படின்ற ஒரு பயம் மற்றும் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக அந்த படத்தை டச் பண்ணி பார்க்கறாங்க. ஒரு பக்கம் படத்துக்கு சென்சார் கொடுக்காம முடக்கிறாங்க. ஏன் சென்சார் கொடுக்க மாட்டாங்க? பல வாரங்களுக்கு முன்பாகவே சென்சார் போர்டு மெம்பர்ஸ் எல்லாரும் இந்த ஜனநாயகன் திரைப்படத்தை போட்டு பார்த்துட்டு இந்த படத்திற்கு யூஎஸ் சர்டிபிகேட் கொடுக்கலாம் அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது எதற்காக திடீரென்று இந்த படத்துக்கு சென்சார் கொடுக்காம முடக்கி வச்சிருக்காங்க? இதை தொடர்ந்து ஜனநாயகன் திரைப்படத்தோட தயாரிப்பு நிறுவனம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போடுறாங்க. எங்க படத்துக்கு சென்சார் கொடுக்காம நிறுத்தி வச்சிருக்காங்க, இந்த படத்துக்கு எதற்காக சென்சார் கொடுக்காம நிறுத்தி வச்சிருக்கீங்கன்ட்டு சிபிஎஃப்சி கிட்ட கேட்டா அவங்க என்ன சொல்றாங்க? இல்லைங்க, இந்த படத்துல ஏகப்பட்ட மத உணர்வுகளை புண்படுத்தக்கூடிய வகையிலான காட்சிகளை வச்சிருக்காங்க, அதனால அது சம்பந்தமாக புகார் எங்களுக்கு வந்திருக்கு, அந்த புகாரை தொடர்ந்து தான் இந்த படத்துக்கு சென்சார் கொடுக்காம நிறுத்தி வச்சிருக்கோன்றாங்க. என்ன புகார், யார் கொடுத்தாங்க, எப்போ கொடுத்தாங்க, அது சம்பந்தப்பட்ட ஆவணங்களை யார் உங்களுக்கு சென்சார் போர்டில் புகார் கொடுத்தாங்களோ அது சம்பந்தப்பட்ட ஆவணங்களை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவு போடுறாங்க. இந்த மாதம் ஜனவரி ஒன்பதாம் தேதி அன்று ஜனநாயகன் திரைப்படம் வெளியாகும் என்று அறிவித்திருந்த நிலையில் சென்சார் கிடைக்காததை அடுத்து அவசர வழக்காக இதை விசாரிக்க வேண்டும் என்று நீதிமன்றத்தில் தயாரிப்பு நிறுவனம் தொடுத்த வழக்கு நம்ம பேசிக் கொண்டிருக்கும் இந்த நேரம் வரைக்கும் விசாரணைக்கு இன்னும் வரல. இன்றைக்கு ஒத்தி வச்சிருந்தாங்க. சென்சார் போர்டு தரப்பிலிருந்து அந்த யார் புகார் கொடுத்தாங்கன்னு ஆவணத்தை தாக்கல் செய்யும் பொழுது அதை அடுத்து இந்த வழக்குல என்ன உத்தரவு வருகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கணும். ஒருவேளை நண்பர்கள் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் போது உத்தரவு கொடுத்துருக்கலாம், சென்சார் கொடுங்கன்னு சொல்லி சென்சார் கூட கொடுத்துருக்கலாம். ஸோ எது எப்படி இருந்தாலும் இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கும் இந்த நேரம் வரைக்கும் சென்னை உயர்நீதிமன்றத்திலிருந்து இந்த வழக்கு சம்பந்தமாக எந்த ஒரு உத்தரவும் இது வரைக்கும் வரல. இது ஒரு ஓரமாகட்டும். இப்போ C B F C, Central Board of Film Certification, நாடு முழுக்க தயாரிக்கிற திரைப்படங்களை அந்த சென்சார் போர்டு தான் போட்டு பார்த்துட்டு வேணுன்ற காட்சி, வேண்டாத காட்சி, வில்லங்கத்துக்குரிய காட்சிகள் அனைத்தையும் வெட்டி எறிந்து விட்டு மிச்ச மீதி படத்துக்கு சென்சார் கொடுப்பாங்க. சென்சார் போர்டு ஒவ்வொரு படத்துக்கு கொடுக்குற சர்டிபிகேட் படத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும். U certificate, U A certificate, A certificate. U சர்டிபிகேட்னா அனைத்து வயதினரும் பார்க்கக்கூடிய திரைப்படம். யூஏ சர்டிபிகேட்னா பேரண்ட்ஸ் கைடன்ஸோட வித் பேரண்ட்ஸோட பார்க்கக்கூடிய திரைப்படமாக இருக்கும். ஏ சர்டிபிகேட்னா பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கவங்க தான் பார்க்கணும், சிறுவர்கள் அந்த படத்துக்கு அனுமதி கிடையாது. இப்படி நாடு முழுவதும் தயாரிக்கப்படும் திரைப்படத்திற்கு சர்டிபிகேட் கொடுக்கக்கூடிய இந்த Central Board of Film Certification என்கின்ற துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குங்க? அது மாநில அரசு கட்டுப்பாட்டில் இருக்கு இல்லைங்களே, மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒன் ஆஃப் the துறை தான் இந்த சிபிஎஃப்சி என்பது. விஜய் நடித்து வெளிவரும் கடைசி திரைப்படம் திரைப்படம்னு இவங்களுக்கு இவங்களே கிளைம் பண்ணிக்கிற அந்த ஜனநாயகன் திரைப்படத்துக்கு சென்சார் கொடுக்காம முடக்கி வச்சிருக்காங்கன்னு சொன்னா நியாயமா பார்த்தா ஒட்டுமொத்தமாகவே விஜய் கட்சிக்கு மட்டும் கிடையாது, விஜய்க்கே கோபம். யாருக்கிட்ட போகணுங்க? யார் மீது வரணுங்க? மத்திய அரசு மேல தானே வரணும், சென்சார் போர்டு மேல தானே வரணும். வரக்கூடாது. ஏன் அப்படி வரணும்? தப்பு, அப்படிலாம் பேசக்கூடாது. இதுக்கு காரணம் திமுக சதி. எது இது திமுக சதியா? ஆமா, சென்சார் போர்டுக்கு திமுக என்ன சம்பந்தங்குது? நாங்க சம்பந்தம் பத்திரோம் இல்ல. சென்சார் போர்டு என்கின்ற ஒரு துறை மத்திய அரசு கட்டுப்பாட்டுல இருந்தாலும் அதோட ரீஜனல் ஆபீஸ் எங்க இருக்கு? தமிழ்நாட்டில் இருக்குங்களே ஒரு ரீஜனல் ஆபீஸ். அதுவும் ஆர்ஓ யாரு? தமிழ்நாட்டை சேர்ந்தவர். அந்த தமிழ்நாட்டை சேர்ந்த ஆர்ஓ தமிழ்நாட்டுக்குள்ள இருக்க சென்சார் போர்டோட ரீஜனல் ஆபீஸ் கை இதுக்குள்ள இருக்கு. எப்படி இருக்கு? தோ அப்படி இருக்குங்களா பாருங்க.
மினிஸ்ட்ரி யாருக்குன்றது தானே கேள்வி.
இருக்கலாம். ரீஜனல் ரீஜனல் ஆஃபீஸ் சென்னையில இருக்கு. ஐஏஎஸ் அதிகாரி தமிழ்நாட்டில் பிறந்தவர், இப்ப அதுக்கு ஆர்ஓவா இருக்காரு. சரிங்களா? அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த போஸ்டிங் வந்திருக்காரு. அந்த கமிட்டி வந்து அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு பங்கு இல்லாம இருக்காது அப்படின்றதெல்லாம் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்.
ஒன்றிய.
இப்ப புரியுதுங்களா இந்த கூட்டத்தை ஏன் தற்கொலைன்னு சொல்றாங்கன்னு சொல்லி? சரி, இவர் தான் விஜய் கட்சியை சேர்ந்தவர் தான் டிவியில உட்காந்து வேமா சூசோ இல்லாம இந்த மாதிரி பேசுறாருன்னு பார்த்தா, ஐம்பது வருஷமா நான் வந்து அதிமுக கட்சிக்குள்ள இருந்தேன்னு சொல்லி அரசியல் சாணக்கியனை போல தன்னை தானே பில்டப் பண்ணி டிவிகே கட்சிக்குள்ள இருக்கிற செங்கோட்டையன் அவர்கள் சொல்ற விஷயத்தை பாருங்க.
பொதுவாக வளர்ந்து வருகிற தமிழ்நாட்டை ஆளப்போகிற தமிழக வெற்றிக் கழகத்துடைய தலைவருடைய திரைப்படம் என்பது தமிழ்நாட்டில் என்று வெளியிடப்படும் என்று ஆவலோடு மக்கள் காத்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் இதுபோன்ற தடைகள் ஏற்படுமானால் அதை ஏற்படுத்தக்கூடியவர்களுக்கு அது வலு சேர்க்காது. ஆகவே அப்படிப்பட்ட சூழல் எங்கே ஏற்பட்டாலும் அது வேதனைக்குரிய ஒன்றாக இருக்கும். மக்கள் அதை உண்மையிலேயே வளர்ந்து வருகிற, வெற்றி பெறுகிற, நாளை முதலமைச்சராக ஆகப்போகிற அவருடைய திரைப்படத்தை தடுப்பது என்பது சரியாக இருக்காது. அப்படி யாராவது எண்ணினால் அது அவர்களுக்கு பாதகமாக முடியும்.
அவர் பேசுறதுல ஏதாவது கொஞ்சமாவது ஒரு நியாய தர்மம் இல்லைனாலும் பரவாயில்ல, அர்த்தம் இருக்குதுங்களா? ஏதாவது அர்த்தத்தோட பேசுறாரா? ஐம்பது வருஷமா அதிமுக கட்சிக்குள்ள இருந்தேன் இருந்தேன்னு சொல்லினுக்கிறாரே தவிர ஐம்பது வருஷமாக அந்த கட்சியில் இருந்து பேசுற திறமையை கொஞ்சமாவது வளர்த்துனுக்காரா? எந்த விஷயத்துக்கு எதை முடிச்சு போட்டு எதை பேசுறாரு? சரி, அப்படி போடுற முடிச்சியாவது ப்ராப்பரா போடுறாரா? எப்படி திக்கி திணறி எங்க வந்து எங்க போய் நிக்கிறாரு?
நாளை முதலமைச்சராக ஆகப்போகிற அவருடைய திரைப்படத்தை தடுப்பது என்பது சரியாக இருக்காது.
விஜய் சிஎம் ஆகிறதுக்கும் ஜனநாயகம் திரைப்படத்துக்கும் என்னங்க சம்பந்தங்குது? கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம ஓப்பனா பப்ளிக்ல, மீடியாவில், பிரஸ் மீட்ல, மைக்குக்கு முன்னாடி வருங்கால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் சிஎம்மோட படத்தை முடக்கிறது அது யாருக்குமே நல்லதாக இருக்காதுன்னு ஒரு பக்கம் இந்த மாதிரி உருட்டுறது, இன்னொரு பக்கம் விஜய் கட்சியை சேர்ந்தவங்க டிவியில உட்காந்தின்னு மிரட்டுறது. என்னங்க மிரட்டுறீங்களா? ஆமா மிரட்டுறேன்னு ஓப்பனா சொல்றாருங்க.
அப்பயும் சென்சார்ல பிளாக்கேஜ் பண்ணுன்றது இதெல்லாம் வந்து அதுவும் கடைசி எங்களுக்கு இது மாதிரி இதெல்லாம் முன்னாடி நடந்திருக்கு, இதெல்லாம் ப்ராப்ளம் கிடையாது. ஆனா என்னன்னா இது விஜ- விஜயனோட கடைசி படம். எங்களோட எமோஷன்ஸ் ரொம்ப லேசா எடுத்துக்கிறாங்களோ அப்படின்னு தோணுது. இது ரொம்ப லேசா எடுத்துக்காதீங்க. இதுல வந்து பல பேரோட கோடிக்கணக்கான யங்ஸ்டர்ஸோட எமோஷன் இருக்குது. அதனால
எச்சரிக்கையா எச்சரிக்கையா கொடுக்குறீங்களா?
எடுத்துக்கலாம், தப்பு என்ன இருக்கு?
ம் நாட்டுக்கு ரொம்ப தேவைங்க இது. இந்த ஜனநாயகம் திரைப்படம் வரலன்னா நாட்டோட பொருளாதாரமா அதில் பாதாளத்துக்கு போயிடும். ஸோ அதில் பாதாளத்தை நம்ம நாட்டோட பொருளாதாரம் போய்விடக் கூடாது என்பதற்காக இளைஞர் சக்திகளை ஒன்று திரட்டி ஏதோ பண்ணிட்டு வாங்கலாம், ஏதோ பண்ணுங்க, தப்பு கிடையாது. ஆனால் பாருங்க, எங்களுக்கு பின்னாடி பெரிய மாபெரும் இளைஞர் சக்தி இருக்கு, இளைஞர் படை இருக்கு, நாங்கள் அதெல்லாம் ஒன்று திரட்டி கொண்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இளைஞர்கள் படையை வைத்துக்கொண்டு என்றைக்காவது நம்ம நாட்டுக்கு தேவையான விஷயத்தை விஜய் பேசியிருக்காரா? என் கட்சியோட கொள்கை எதிரின்னு விஜய் யார கொள்கை எதிரியா சொல்றாரு?
நம்மளுடைய ஒரே கொள்கை எதிரி பாஜக தான்.
பிஸ்கே ஜேபி கட்சி தான் என் கட்சியோட கொள்கை எதிரின்னு சொல்றாரு. இவரோட கொள்கை எதிரியான பிஸ்கே ஜேபி கட்சி தான் மத்திய அரசுல ஆட்சியில் இருக்கிறாங்க. அந்த மத்திய அரசு ஆட்சியில் இருக்கிறவங்க தான் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய கல்விக்கான நிதி உட்பட எல்லாத்தையும் முடக்கி வச்சிருக்காங்க. அது குறித்து என்றைக்காவது ஒரே ஒரு குரல் கொடுத்துருப்பாரா? ஒரு படத்துக்கு சென்சார் கொடுக்கலன்றதுக்காக எங்ககிட்ட வச்சுக்காதீங்க, நாங்க யார் தெரியுமா, எங்க பின்னாடி இளைஞர்கள் சக்தி இருக்குன்னு சொல்லக்கூடிய அந்த இளைஞர்கள் சக்தி என்கிட்ட இருக்கு, என்கிட்ட வச்சுக்காதீங்கன்னு என்றைக்காவது ஒரு நாள் கொள்கை எதிரின்னு சொல்ற பிஸ்கே ஜேபி கட்சியை பார்த்தோ மத்திய அரசை பார்த்தோ மோடிஜி அவர்களை எதிர்த்தோ ஒரே ஒரு குரல் கொடுத்துருப்பாரா?
எனக்கு பயம் இல்ல, எனக்கு பயம் இல்ல.
சரி, இப்போ கூட சொல்றாங்க இல்லைங்களா, எங்ககிட்ட இளைஞர்கள் சக்தி இருக்கு, எங்ககிட்ட வச்சுக்காதீங்க, என் படத்தை முடக்கணும்னு நினைச்சீங்கன்னா நாங்கள் வேற மாதிரி ஆயிடுவோன்ட்டு. சரி, இப்ப வேற மாதிரி ஆகி இளைஞர்கள் படை அனைத்தையும் ஒன்று திரட்டி கொண்டு விஜய் ரசிகர்கள் எல்லாரையும் ஒன்று திரட்டி கொண்டு எங்க போய் நின்று யாரை எதிர்ப்பீங்க? சென்சார் வழங்காத மத்திய அரசேன்னு சொல்லி மத்திய அரசையும் பிஸ்கே ஜேபி கட்சியும் மோடி அவர்களையும் எதிர்த்து குரல் கொடுப்பீங்களா? இல்ல படத்துக்கு சென்சார் வழங்காத விஜயை பார்த்து பயப்படுகின்ற திமுக அரசேன்னு சொல்லி சிஎம் சாரை எதிர்த்து நிற்பீங்களா? ஏன்னா அரசியல் எதிரின்னு சொல்ற திமுக கட்சியை திமுக திமுக திமுகன்னு எல்லாருமே பாருங்க, விஜயில இருந்து அந்த கட்சிக்குள்ள இருக்கிற ஜாம்பிஸ் கூட்டம் வரைக்கும் அசால்ட்டா சொல்லிடுறாங்க பேரு. இதே பிஸ்கெட் ஜேபி கட்சி கொள்கை எதிரியோட பேரை சொல்லணும்னு சொன்னா விஜயில இருந்து அந்த கட்சிக்குள்ள இருக்கிற எல்லாருக்குமே நடுங்குது. இந்த படத்துக்கு சென்சார் கிடைக்காமல் போனதற்கு காரணம் ரெண்டு பேரு ரெண்டு பேருன்றாங்க. யாருப்பா அந்த ரெண்டு பேரு? ஒருத்தர் திமுகன்ட்டீங்க, இன்னொருத்தர் யாரு? ரெண்டு பேருங்க. அதாங்க யாருங்க ரெண்டு பேரு? ரெண்டு பேரும் சொல்றோம் இல்ல, ஒன்னு திமுக, இன்னொருத்தர் ரெண்டு பேரு.
இதுல ரெண்டு பேருமே சேர்ந்து செய்யற சதின்னு தான் நானும் சொல்றேன்.
இல்ல சதி சொல்றீங்க, இது யாருடைய சதி?
அது யாருக்குன்றதான் தெரியல. அந்த விஷயம் மட்டும் இன்னும் கிளாரிட்டியா வரல. ஏன்னா இதுல வந்து பிஜேபியும் சம்பந்தப்பட்டிருக்கு,
சென்சார் போர்டு சர்டிபிகேட் கொடுக்கக்கூடியது ஒன்றிய இன்ஃபர்மேஷன் பிராட்காஸ்ட்.
ரெண்டு பேருமே சேர்ந்தாதான் இருக்குன்றதும் என்னோட இது. பிரச்சாரத்துக்கு பர்மிஷன் கொடுக்கல, போராட்டத்துக்கு பர்மிஷன் கொடுக்கல, எதுக்கெல்லாம் கொடுக்கல. சரி, படத்துக்கு கூட வந்து இப்படிலாம் பண்ணுவீங்க.
யாருக்கிட்ட கேளுங்க, அது விஜயில இருந்து நேற்றைக்கு வந்து சேர்ந்த செங்கோட்டையன் வரைக்கும் பிஸ்கெட் ஜேபி கட்சி பேரை சொல்லணும்னு சொன்னாலே ம் அடிச்சு கேட்டா கூட சொல்லுவோமா? சொல்லவே மாட்டோம். ஆனாலும் பாருங்க,
நம்மளுடைய ஒரே கொள்கை எதிரி பாஜக தான்.
கொள்கை எதிரின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த கொள்கை எதிரி சம்பந்தமான எதிர்ப்பு வரும்போது பிற கட்சி, உள்ளிட்ட கட்சி, இதர கட்சி, மாற்று கட்சி, வேற கட்சி, அந்த கட்சி, ரெண்டு கட்சியில ஒரு கட்சி, எந்தெந்த கட்சியோ யாருக்கு தெரியும்ன்ற இந்த மாதிரி ஒரு வகையான வார்த்தைகளை தான் மாத்துவாங்களே தவிர கொள்கை எதிரி பேரை சொல்லவே மாட்டாங்க. கடந்த இரண்டு மூன்று தினங்களாக மீடியாவில் வருகின்ற பிளாஷ் நியூஸ் தலைப்புச் செய்தியெல்லாம் பாருங்க. சிக்கலில் விஜய், ஜனநாயகன் திரைப்படம் முடக்கமா? இன்னமும் ஜனநாயகன் திரைப்படத்துக்கு சென்சார் வழங்கவில்லை, திட்டமிட்டபடி ஒன்பதாம் தேதி திரைப்படம் வருமா வராதா, ஜனநாயகன் திரைப்படத்தை முடக்குவதன் பின்னணி என்ன, இப்படி விதவிதமான தலைப்புகளில் ஜனநாயகன் திரைப்படத்தை குறித்து செய்திகள் வந்த வண்ணம் உள்ள நிலையில் திடீர்னு பாருங்க ஒரு ட்விஸ்ட். விஜய்க்கு சம்மன். கரூரில் விஜய் கூட்டிய கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசல் காரணமாக நாற்பத்தி ஓரு உயிர் பறிபோச்சு இல்லைங்களா? பலியான அந்த நாற்பத்தோரு உயிர்கள் சம்பந்தப்பட்ட விசாரணை சிபிஐ கிட்ட தான் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். சிபிஐ டிவிகே கட்சிக்குள்ள இருக்கிற எல்லாரையும் விசாரிச்சிட்டாங்க, விஜய் டிரைவர் உட்பட. அதை தொடர்ந்து விஜய் நேரடியாக ஆஜராக வேண்டும் என்று சிபிஐ சம்மன் அனுப்பியிருக்காங்க. வருகின்ற பன்னிரெண்டாம் தேதி டெல்லிக்கு வரணும்ட்டு. ஸோ ஒரு பக்கம் ஜனநாயகன் திரைப்படத்துக்கு சென்சார் மூலமாக வாங்குற அடி,
திமுக
இன்னொரு பக்கம் கரூர் சம்பந்தப்பட்ட விசாரணைக்கு நேரடியாக ஆஜராக வேண்டும் என்று சிபிஐ அனுப்பிய சம்மன் மூலமாக வாங்கின ரெண்டாவது அடி.
திமுக திமுக.
இப்படி அடிய மேல அடி மத்திய அரசு அதிகாரத்தின் கீழ் இயங்கும் துறைகள்ல இருந்து வருவதை தொடர்ந்து விஜய் ஒரே ஒரு வாய்ஸ், ஹலோ கொள்கை எதிரி அங்கிள், எங்ககிட்ட வச்சுக்காதீங்க. நான் யார் தெரியுமா? ஏகப்பட்ட இளைஞர்கள் படைக்கு சொந்தக்காரன் நான். நான் நினைத்தால் டெல்லியே நடுங்கும், பாக்குறீங்களா நான் யாருன்னு காட்டுறேன்னு சொல்லி ஒரே ஒரு குரல் எதிர்த்து கொடுக்க வேண்டியதுதாங்க. ஏன்னா கரூர்ல நாற்பத்தோரு உயிர்களை கொன்றது. அந்த நாற்பத்தோரு உயிர்கள் பறிபோவதற்கு மூல காரணமாக இருந்ததே விஜய் தான். அவர் செய்த தாமதம் மற்றும் அனைத்து கட்சிகளை காட்டிலும் எனக்கு தான் கூட்டத்தோட பவர் அதிகமாக இருக்குன்னு காட்டணும்னு பர்சனல் ஈகோ, இவை அனைத்தும் மொத்தமா சேர்த்து தான் நாற்பத்தோரு உயிர்களை பலி வாங்கியது. அது சம்பந்தப்பட்ட ஆறுதல் கூட எதுவும் தெரிவிக்கல, தப்பிச்சு ஓடினாரு, விட்டா போதும் சாமி அப்படின்னு சொல்லி. ரெண்டு தினங்கள் கழித்து ஒரு வீடியோ ஒன்று பதிவு பண்றாரு. அதுல என்ன சொன்னாரு? சிஎம் சார் எங்ககிட்ட வச்சுக்காதீங்க, ஏதாவது பழி வாங்கணும்னு சொன்னா நான் ஆபீஸ்ல இருப்பேன், இல்லைனா வீட்டில் இருப்பேன், என்ன அங்க வந்து பாருங்க, ஏதாவது பண்ணிக்கங்கன்னு சொன்னாரு. ஏன் இப்ப பண்ண வேண்டியதுதானே? ஹலோ கொள்கை எதிரி அங்கிள், நீங்க என்னதான் ஜனநாயகன் படத்துக்கு சென்சார் கொடுக்காம முடக்கி வைத்து என்ன மிரட்டலான்னு பார்த்தாலும் நீங்க நினைக்கிறது எதுவுமே நடக்கவே நடக்காது, கொள்கை எதிரி அங்கிள் அப்படின்னு குரல் கொடுங்க. அடுத்து சிபிஐ சம்மன், எது டெல்லிக்கு வரணுமா? நானா? நான் யார் தெரியுமா? ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட கோடிக்கணக்கான இதயங்களுக்கு சொந்தக்காரன் நான். நான் நினைச்சேன் இளைஞர்கள் படையை திரண்டணும். அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா லேப்டாப்பை எடுத்துக்கின்னு சிபிஐ ஆபீசர்ஸ் பனையூருக்கு வாங்க, ஒன்றும் ஆபீஸ்ல இருப்பேன் நான், இல்லை வீட்டில் இருப்பேன், என்னை மிரட்டிலாம் பார்க்காதீங்க, டெல்லிக்கெல்லாம் நான் வரமாட்டேன்னு சொல்லி கத்த வேண்டியதுதானே.
திமுக திமுக
அரசியல் எதிரி திமுகன்னு வரும்போது சம்பந்தமே இல்லைனாலும் புதுச்சேரியில போயிட்டு கத்துறோம் இல்லைங்களா, திமுகவை நம்பாதீங்கன்ட்டு. இப்ப பாருங்க, சம்பந்தப்பட்ட மத்திய அரசு அதிகாரத்தின் கீழ் இயங்கும் துறைகள் தான் இந்த மாதிரி உங்களை டிஸ்டர்ப் பண்றாங்கன்னு தெரியுது இல்ல. குரல் கொடுங்க. ஏன் குரல் கொடுக்க மாட்டாங்க? ஏன் குரல் கொடுக்க மாட்டாங்கன்னா விஜய் கட்சியும் பிஸ்கே ஜேபி கட்சியும் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசி வச்சுன்னு பண்ற கூட்டு டிராமாங்க. கூட்டாக டிவிகே கட்சியும் பிஸ்கே ஜேபி கட்சியும் ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டாக செய்கின்ற இந்த டிராமால இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம் பல வகையில. விஜய் கட்சி ஆரம்பித்த நாளிலிருந்து அவர் கதற ஒரே விஷயம்,
இப்ப ஆட்சியில இருக்கிற இந்த வெற்று விள- விளம்பர மாடல் திமுக என்ன செய்யுதுன்னு தெரியும்ல? பாஜகவோட உள்ளுக்குள்ள ஒரு உறவை ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில எதிர்க்கிற மாதிரி, அப்படியே எதிர்க்கிற மாதிரி ஒரு டிராமா ஒண்ணு பண்ணிக்கிட்டு இந்த ஊரை ஏமாத்துற கட்சியெல்லாம் நம்ம டிவிக்கே கிடையாதுங்க. யாருக்காகவும் எதுக்காகவும் எந்த பயமும் கிடையாது.
அவரோட அந்த ஃபால்ஸ் நெரேட்டிவ் கதறலை அடுத்த கட்டமாக அப்கிரேட் பண்ணி கொண்டு போகணும்னு சொன்னா என்னோட திரைப்படத்துக்கு சென்சார் கொடுக்க மாட்டாங்க, அதற்கு காரணம் மத்திய அரசு நினைச்சுக்கிறாங்க. மறைமுக கூட்டாளிகளான திமுகவும் பிஸ்கெட் ஜேபி கட்சியும் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசி வச்சுக்கின்னு செட்டப் பண்ணி தான் என் படத்தை சென்சார் கொடுக்காம முடக்கி வச்சிருக்காங்கன்ட்டு புது அப்கிரேடு கதறல கதறணும் இல்லைங்களா? அதுக்கு தான் பாருங்க இந்த கூட்டணி டிராமா. நான் அப்பயே சொன்னேன் கேட்டீங்கன்னான்னு விஜயும் எங்க தளபதி தலைவர் விஜய் அப்பயே சொன்னாரு, யாரா கேட்டீங்களா? திமுகவும் பிஸ்கே ஜேபி கட்சியும் மறைமுக கூட்டாளிகளாக இருந்துருக்காங்கன்ட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து பேசி வச்சிருந்தா இந்த படத்தை முடக்கி வச்சிருக்காங்கன்ட்டு உருட்டணும் இல்லைங்களா? அந்த உருட்டல். அடுத்து இந்த படத்துக்கு, ஜனநாயகன் படத்துக்கு மேக்சிமம் எந்த அளவுக்கு பில்டப் கொடுக்கணுமோ அவ்வளோ பில்டப் கொடுத்துட்டாங்க. ஆனா பாருங்க, ட்ரெய்லர் வெளிவந்த கையோடு ஏன்பா பகவந்த் கேசரியோட கேசரி தான் இவங்க மறுபடியும் தமிழ்ல கிண்டி வச்சிருக்காங்கன்ற உண்மை வெளியே வந்துடுச்சு.
அப்ப என்ன பண்ணலாம், இந்த படத்துக்கு பப்ளிசிட்டி பண்ணணும் இல்லைங்களா, பப்ளிசிட்டி ஸ்டென்ட் அடிக்கணும் இல்லைங்களா, பூஸ்ட் பண்ணணும். அப்போ இந்த படத்தை முடக்கிற மாதிரி ஒரு டிராமா பண்ணுங்க. அதுவும் என்ன மாதிரி டிராமா, இந்த படத்துக்குள்ள மத உணர்வுகளை புண்படுத்தக்கூடிய வகையில் நிறைய காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்குன்ற ஒரு பப்ளிசிட்டியை இந்த படத்துக்கு பண்ணுங்க. இந்த காட்சியை வெட்டணும், அந்த காட்சியை வெட்டணும், இந்த காட்சியை தூக்குங்க, அந்த காட்சி வரக்கூடாது, இந்த காட்சி மொத்தமாகவே நீக்கணும், மொத்தமா இந்த படத்துல பாதியை வெட்டி எறியணும்ட்டு ஏதோ காரணங்களை சொல்லி இந்த படத்தை முடக்கிற மாதிரி ஒரு செட்டப் பண்ணுங்க. அப்போதான் இந்த படத்துக்குள்ள என்ன இருக்கு, என்ன இருக்கு, என்ன இருக்கு, என்னப்பா பகவந்த் கேசரியோட கேசரின்னு சொன்னாங்களே, பார்த்தா அப்படி தெரியலையே, சென்சாரே முடக்கி வைக்கிறாங்கன்னு சொன்னா அப்ப இந்த படத்துக்குள்ள ஏதோ இருக்கு. தமிழ்நாட்டு அரசியலை குறித்த ரகசியத்தை புட்டு புட்டு வச்சிருக்காரு போது தளபதி விஜய். அதுக்கு தான் பயந்து போயிட்டு இந்த படத்தை முடக்கிறாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எகுறும். அப்படி எகுற பட்சத்துல கலெக்ஷன் அள்ளும். அப்படி அள்ளணும்னு சொன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை போட்டு கிளறி கிண்டி கிள்ளி வைங்க. ஏன்னா ஜனநாயகன் திரைப்படம் ஷூட்டிங்ல இருக்கும் போதே இந்த படம் பகவந்த் கேசரியோட ரீமேக்குன்னு சொன்னதை அடுத்து அந்த படத்தோட இயக்குனர் என்ன சொன்னாரு, பகவந்த் கேசரிக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை, அது வேற கதை இது வேற கதைன்னாரு. ஆனா பாருங்க, ட்ரெய்லர் வெளிவந்து ஒட்டுமொத்தமான கதை வெளியானதை தொடர்ந்து உண்மையை உடைக்கிறாங்க. நாலு கோடி ரூபாய் தெலுங்கு திரைப்படத்துக்கு கொடுத்து ரைட்ஸ் வாங்கி ப்ராப்பரா ரீமேக் பண்றாங்கன்ட்டு. என்னதான் சோசியல் மீடியாவில் ஆட்களை வைத்து மேக்சிமம் உருட்டோ உருட்டோன்னு உருட்டினாலும் முடிந்த அளவு தாங்க உருட்ட முடியும், ஓவரா உருட்ட முடியாது இல்லைங்களா? ஸோ ஒட்டு மொத்தமா உருண்டு போய் ஒரு இடத்துல உயர்ந்த இடத்துல போய் நிக்கணும்னு சொன்னா அப்போ இந்த படத்துக்கு சென்சார் கொடுக்காம முடக்கணும். முடக்கி பப்ளிசிட்டி ஸ்டென்ட் அடிச்சு இந்த படத்தை பூஸ்ட் பண்ணணும், ரசிகர்களுக்கு வெறியை ஏற்றணும், ஹீட்டை உண்டாகணும். அப்படி ஹீட்டை உண்டாகிற பட்சத்துல மிரட்டி பாக்குறீங்களான்னு கேட்டா, ஆமா மிரட்டுறோம், நாங்க ஊன்னு ஒரு வார்த்தை சொன்னோம், ஒட்டுமொத்தமான இளைஞர்கள் சக்தி ரோடுக்கு வந்துடும்.
இது ரொம்ப லேசா எடுத்துக்காதீங்க. இதுல வந்து பல பேரோட கோடிக்கணக்கான யங்ஸ்டர்ஸோட எமோஷன் இருக்குது. அதனால
எச்சரிக்கையா எச்சரிக்கையா கொடுக்குறீங்களா?
எடுத்துக்கலாம், தப்புன்னு இருக்கு.
ஒரு பக்கம் இளைஞர்கள் சக்தின்னு சொல்றாங்க இல்லைங்களா, தப்பு அப்படின்னா சொல்லக்கூடாது, ஜாம்பிஸ் சக்தின்னு சொல்லுங்க. இந்த ஜாம்பிஸ் சக்தியை தூண்டி விடுறதும் இந்த கூட்டம் தான். இதே ஜாம்பிஸ் சக்தியை வைத்து காசு பார்க்கறதும் இந்த கூட்டம் தான். ஒரு படத்தோட டிக்கெட்டை ஆயிரம் ரூபான்னு சொல்றாங்க, ரெண்டாயிரம் ரூபான்னு சொல்றாங்க, ஐயாயிரம் ரூபான்னு சொல்றாங்க. இன்னும் டிக்கெட் கொடுக்கவே இல்லையே, படம் தான் சென்சார் ஆகலையே, இருந்தாலும் கொடுக்குறோம்னு சொல்லி கொடுக்குறாங்க இல்லைங்களா? அந்த கொடுக்குற டிக்கெட்டு கூட நேர்மையான விலையில விற்க மாட்டாங்கன்ட்டு கதற இதே ஜாம்பிஸ் கூட்டம் தான்.
நாலாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்கண்ணா, நாலாயிரம் ரூபாய் அஞ்சாயிரம் ரூபாய் அதிகமாக போகுது. நல்லா அண்ணன் கடைசி படம் பார்க்க முடியல, அதுதான் சூசைட் பண்ணிக்கலான்னு இருக்கேன்.
ஒரு டிக்கெட் வந்து ஐயாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க, மனசாட்சியே இல்லாமல்.
ஷோ சேர்த்து ஏழாயிரம் ரூபாய் போடுறாடா, எப்படி நான் ஒரு ஷோ வந்து பாக்குறது நாங்க?
எப்படி நான் பாக்குது?
இப்போ காலையில பாத்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய் சொல்றீங்க. என்னயா சரி, காசு இருக்கிறவங்க அதை ஓகே. ஒரு சில பேர்லாம் எல்லாம் காலேஜ் கட் அடிச்சுட்டு வந்து நிக்கிறாங்க, வேலையை விட்டு வந்து நிக்கிறாங்க. ஐயோ பன்னெண்டாயிரம் இருந்தாலும் பரவாயில்லையா, நான் தளபதி படம் ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கணுன்றாங்க, வந்து நிக்கிறாங்க. ஆனா கிடைக்கல, அவங்களுக்கு பிளாக்ல கிடைக்கல. என்ன பண்றது?
மக்கள் சேவகன் ஜனநாயகன் வாழ்நாள் முழுக்க மக்களுக்காகவே, தமிழ்நாட்டு மக்களுக்காகவே பாடா பாடுபட்டு ஓடா தேஞ்சி போன ஹீரோங்க. அடுத்து அரசியல் கணக்கு, ஓட்டு லாப கணக்கு. விஜய்க்கு விழுகின்ற அவரது ரசிகர்கள் ஓட்டு மட்டுமல்லாமல் சிறுபான்மையினர் ஓட்டு எப்படியாவது விஜய் பக்கம் திருப்பணும். எதன் வழியாக? அனுதாப வழியாக. என்னப்பா விஜய் சொன்ன மாதிரியே பிஸ்கே ஜேபி கட்சியும் திமுக கட்சி ரெண்டு பேரும் சேர்ந்து மறைமுகமாக கூட்டணி வைத்துக் கொண்டு தொல்லைக்கு மேல தொல்லை கொடுக்குறாங்களே. ஒரு பக்கம் படத்துக்கு சென்சார் கொடுக்காம முடக்குறாங்க, இன்னொரு பக்கம் விஜய்க்கு சம்மன் கொடுத்து பன்னெண்டாம் தேதி டெல்லிக்கு வரணும்னு சொல்றாங்களே. என்னப்பா இது? ஒரு நல்லது பண்ணணும்னு வரக்கூடிய ஒரு நல்ல தலைவனை இப்படியா நாசம் பண்ணுவீங்க? விஜயை நம்ம கைவிடக்கூடாது, எப்படியாவது அவரை உயர்ந்த இடத்துல கொண்டு போய் சேர்க்கணும், நம்ம ஓட்டையும் அவர் கணக்குல கொண்டு போய் சேர்த்துருவோன்ட்டு சிறுபான்மையினர் ஓட்டை உடைச்சி எப்படியாவது விஜய் கணக்குல கொண்டு போய் சேர்க்கணுன்ற ஒரு திட்டத்தோட எண்டு தான் பாருங்க இந்த ஜனநாயகன் திரைப்படத்தோட சென்சார் முடக்கமும் விஜய்க்கு அனுப்புற சிபிஐ சம்மனும். அதாவது திமுகவும் பிஸ்கே ஜேபி கட்சியும் ரெண்டு பேரும் மறைமுக கூட்டாளிகள் அப்படின்ற ஒரு ஃபால்ஸ் நெரட்டிவ் செட் பண்ண விஜயும் மோடி அவர்களும் டிவிகே கட்சியும் பிஸ்கே ஜேபி கட்சியும் ரெண்டு பேரும் சேர்ந்துதான் உண்மையிலேயே ஒரிஜினல் கூட்டாளியாக இருந்துருக்கிறாங்க. மிஸ்டர் விஜய், உங்களை பல வகையில நாங்க முடக்கிற மாதிரி முடக்கிறோம், ஆனா முடக்க மாட்டோம். முடக்கிற மாதிரி முடக்கி டிராமா பண்றோம். அந்த டிராமாவுக்கு பின்னணியில் தூண்டுதலாக இருப்பது திமுக அப்படின்ற ஒரு நெரட்டிவை நீங்க செட் பண்ணி உருட்டுங்க. அப்படி உருட்டினே இருக்கும்போது
திமுக திமுக
உங்களுக்கு எந்தெந்த வகையெல்லாம் நாங்கள் முடக்கிற மாதிரி டிராமா பண்ணுமோ அந்த டிராமாவெல்லாம் ரிலீஸ் பண்ணி உங்களை ஃப்ரீ ஆக்கி விட்டுறோம். பல வகையில உங்களுக்கு தொல்லை கொடுத்து உங்களை முடக்கிற மாதிரி, உங்களை நசுக்கிற மாதிரி, உங்களை அமுக்கக்கூடிய வகையிலான பிளானை நாங்கள் போட்டு உங்களுக்கு அனுதாபத்தை தேடி கொடுத்துறோம்.
திமுக திமுக.
தேடுகின்ற அந்த அனுதாபம் அலையாக மாறி அந்த அனுதாப அலையே உங்களுக்கு அனுதாப ஓட்டாக வந்து விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க தேடி போக வேண்டியதில்லை, நம்ம தேடி தரும் அந்த அனுதாப அலையே பாஞ்சி வந்து பறந்து உங்களுக்கு ஓட்டாக விழும். அப்படி ஓட்டாக மாறும்போது நீங்க ஜெயிக்க மாட்டீங்க. இருந்தாலும் பாருங்க, திமுகவுக்கு விழுகின்ற பெரும்பாலான சிறுபான்மையினர் ஓட்டை உடைக்கக்கூடிய இடத்துல நீங்க இருப்பீங்க. அப்படி நீங்க அந்த இடத்துக்கு வரணும்னு சொன்னா நாங்க உங்களுக்கு எதிராக செய்யற சதி வலையை பின்றா மாதிரி பின்னி உங்களுக்கு அனுதாப வலையை நாங்க தேடி குத்துறோம் அப்படின்னு போடுற மெகா சைஸ் பிளானுங்க இது. ஏன்பா அப்படிலாம் கிடையாதுப்பா, ஏன்பா அபாண்டமா இந்த மாதிரி வேமா சூசோ இல்லாம நீங்க தான்ப்பா உருட்டுறீங்க அப்படின்னு யாராவது விஜய் கட்சியை சேர்ந்த ஜாம்பிஸ் கூட்டம் சண்டைக்கு வந்தாங்கன்னா ஒரே ஒரு கேள்வி மட்டும் உங்ககிட்ட கேட்கிறோம். கொள்கை எதிரி பிஸ்கே ஜேபி கட்சியோட விஜய்க்கு எந்த ஒரு கூட்டோ உறவோ ஒட்டோ இல்லை என்று சொல்வது உண்மையாக இருக்கிற பட்சத்துல ஆர் எஸ் எஸ் முகமாகவும் பிஸ்கே ஜேபி கட்சியோட பி டீமாகத்தான் டிவிகே கட்சி இருக்குன்னு சொல்வது உண்மை இல்லை என்று சொல்வது உண்மையாக இருக்கிற பட்சத்துல ஏன் இது வரைக்கும் கொள்கை எதிரி எதிர்த்து ஒரே ஒரு குரல் கொடுக்கல? அதுவும் முக்கியமாக பியூஷ் கோயல் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகை தந்த சமயத்தில் என்ன சொன்னாரு? விஜய் யாரும் திட்டாதீங்கப்பா, அவர் நம்ம எதிரி கிடையாது, அவர் நம்ம தோஸ்து, ஃப்ரெண்டு, நண்பன், அவரை நீங்க யாரும் எதிரியா நினைக்கவே நினைக்காதீங்க, நினைச்சு திட்டவே திட்டாதீங்க, அவரு ஓட்டை உடைக்கக்கூடிய மிகப்பெரிய இடத்துல அவர் இருப்பார். அவரு எஸ்பெஷலி சிறுபான்மையினர் ஓட்டை உடைக்கிறதுல ஸ்பெஷலிஸ்டா இருக்கிற ஒரு விஜய். சோ அதனால அப்படி இருக்கும்போது அவரை யாரும் திட்டாதீங்கன்ட்டு பியூஷ் கோயல் சொல்லிட்டு போனதை எதிர்த்து ஒரே ஒரு குரல் கொடுக்க வேண்டியதுதான். யோ, யாரை பாத்தியா சொல்ற? உனக்கு எனக்கு என்ன சம்பந்தங்குது? நீ என் கட்சியோட கொள்கை எதிரி, எவ்வளவு தைரியம் தான் நீ என் நண்பன்னு சொல்லியிருப்ப, உனக்கு எனக்கு எந்த சம்பந்தம் கிடையாது. யாரு பிஸ்கே ஜேபி கட்சியோட கொள்கை எதிரி பியூஷ் கோயல் அவர்கள் தான் என்னுடைய முதன்மை எதிரி, இதை போல சொல்லிட்டு போனார்னு சொல்லி சொல்ல வேண்டியதானே, கத்த வேண்டியதானே, கதறிக்க வேண்டியதானே. அந்த விஜய் அவர்கள் நாலே நாலு வார்த்தையில அறிக்கை கொடுக்க வேண்டியதானே.
ஏன் கொடுக்கல? அப்பவும் கொடுக்கல, இப்பவும் பாருங்க, ஐயோ என் படத்துக்கு சென்சார் கொடுக்காத எனது கொள்கை எதிரி பிஸ்கே ஜேபி கட்சி, நான் சும்மா விட மாட்டேன், இந்த தேர்தல் நான் ஒரு கை பார்க்கிறேன். யார் கூட கூட்டணி வச்சுக்கிறாங்க? அதிமுக கட்சியோடு மண்ணை கபவிக்கிறேன். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் தமிழ்நாட்டுக்கு எதையுமே வழங்காத மத்திய அரசு கட்சி ஆட்சியில் இருக்கிற அந்த பிஸ்கே ஜேபி கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கும் அதிமுக கட்சியும் பாருங்க, நீங்க தோற்கடிங்க. என்டிஏ கூட்டணி ஒட்டுமொத்தமா படு தோல்வி அடையணும். வருகின்ற தேர்தலில் திமுகவும் ஜெயிக்க கூடாது, அதிமுக கூட்டணி என்டிஏவும் ஜெயிக்க கூடாதுன்ட்டு சொல்ல வேண்டியதானே, கதற வேண்டியதானே.
திமுக திமுக
என் படத்துக்கு சென்சார் கொடுக்காம முடக்கி வைக்கும் மத்திய அரசே, இந்த சமயத்துல என் திரைப்படம் வெளியாகும் இந்த சமயத்துல சம்மன் அனுப்பி என்னை பழி வாங்கும் மத்திய அரசே அப்படின்னு குரல் கொடுக்க வேண்டியதானே, கத்த வேண்டியதானே, கதற வேண்டியதானே. அதை விட்டு விட்டு திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி ஏன்பா இவ்வளவு சைலண்ட் ஆகுறீங்க?
திமுக திமுக
ஏன் சைலண்ட்? மௌனம் சம்மதத்திற்கு அறிகுறி. பியூஷ் கோயல் அவர்கள் சொல்லிட்டு போனார் இல்லைங்களா, அவர் நம்ம எதிரி கிடையாது, ஃப்ரெண்டு. அவர் சிறுபான்மையினர் ஓட்டை உடைக்க வந்த நம்ம பார்ட்னர்னு சொன்னார் இல்லைங்களா, அதுதான் உண்மை. டிராமாவுக்கு முன்னாடி நடக்கிற ஒத்திகைன்னு சொல்ற மாதிரி எலெக்ஷனுக்கு முன்னாடி வருகின்ற ஒத்திகை எதுன்னா ஜனநாயகன் திரைப்படம். பிளாஸ்ட் பிளாஸ்ட்னு சொன்ன அந்த படம் பாருங்க, ஒண்ணுமே இல்லாம ஏற்கனவே தெலுங்குல கிண்டி வைத்த கேசரி ஆயிடுச்சு. அந்த கேசரி தான் காப்பி அடிச்சு இவங்க கிண்டி வச்சுக்காங்கன்னு சொல்லும் போது பிளாஸ்ட் ஆகாது. கடைசியில பாருங்க அது ஃபியூஸ் தான் போகும்னு தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிந்த பிறகு ஏதாவது ஒரு வகையில உருட்டணும் இல்லைங்களா, பப்ளிசிட்டி தேடணும் இல்லைங்களா, ஹீட்டை கலப்பணும் இல்லைங்களா, படத்தோட டிக்கெட் ரேட்டை ஏற்றணும் இல்லைங்களா. அதுக்கு தான் பாருங்க இந்த திட்டம். என் படத்தை தடுத்து பாக்குறீங்களா, என் கிட்ட இருக்கிற இளைஞர்கள் படம் எவ்வளோன்னு தெரியுமா உங்களுக்குன்னு கேட்கறாரு இல்லைங்களா. இதே இளைஞர்கள் படை பட்டாளம் தானே பாருங்க தலைவா படம் வரும்போது இருந்திருக்கும். அப்போ அந்த சமயத்துல அந்த படத்தை முடக்கும் போது எங்கெங்க போச்சு அந்த படையெல்லாம்? அந்த படம்லாம் கூட எங்க போச்சுன்றது இருக்கட்டும். இப்ப வீர கர்ஜனெல்லாம் பண்ணல. அப்ப அந்த சமயத்துல விஜய் என்ன பண்ணியிருந்தாருங்க, அந்த மாதிரி கை கட்டின்னு பவ்யமா நின்னுந்தோம், அம்மா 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 அம்மான்ட்டு. ஏன் இப்ப சொல்ற மாதிரி அப்ப சொல்ல வேண்டியதானே? ஹலோ மேடம், நான் யார் தெரியுமா, என் இளைஞர் படை பட்டாளம் என்கிட்ட எவ்வளவு இருக்கு தெரியுமா, ஒட்டுமொத்த சக்தியும் வெளியே வந்துடும். என் படத்தை முடங்கினீங்க ஒரு தெரு ஓடாது, முடங்கிடும். பாக்குறீங்க நான் யாருன்னு காட்டுறேன். அப்ப கர்ஜனை பண்ணாம எதுக்காக கையை கட்டி கொண்டு அம்மா அம்மா அம்மான்னு கதறிந்தோம்? சரி, இதெல்லாம் கூட ஒரு ஓரமாக்கிட்டாங்க. இதை இட்லின்னு சொன்னா சட்னி கூட நம்பாருன்ற ஒரு வகையான ஸ்டேட்மெண்ட்டை தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கொடுத்தாங்க.
இந்த சென்சாருக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அது ஒரு தனித்துறை.
பார்த்துக்கோங்க, மத்திய அரசு அதிகாரத்தின் கீழ் இயங்குகிற சென்சார் போர்டுக்கும் பிஸ்கேஜேபி கட்சிக்குமே சம்பந்தம் இல்லைன்னு உருட்டும் போது இப்ப சம்பந்தமே இல்லாம சென்சார் போர்டுக்கும் திமுக என்ன சம்பந்தங்க?
திமுக திமுக.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயங்களை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்துக்களை கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. நண்பர்கள் ஒருவேளை இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் போது சென்சார் சம்பந்தப்பட்ட வழக்குல ஏதாவது உத்தரவு வந்திருக்கலாம், ஏன் இந்த படத்துக்கு சென்சார் கொடுக்கும்படியான உத்தரவு கூட வந்திருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் கண்டிப்பா இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் போது இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட உத்தரவு ஏதாவது ஒரு வகையில வந்திருக்கலாம், வராமையும் போயிருக்கலாம். மீண்டும் நாளை இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.